அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆவியில் வேக வைக்காமல் தோசை தவாவில் ரெண்டு நிமிஷத்தில் சூப்பரான இடியாப்பம் எப்படி சுட்டு எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் புட்டு இடியாப்பம் சுடுறதுக்கெலாம் எந்த மாவு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து ஆன் பண்ணல. கடாயில் ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துட்டு ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு அந்த கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாவை வந்து கரைச்சிக்கலாம். இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் எப்பயும் போல் இடியாப்பத்துக்கு வந்து மாவு வந்து சுடுதண்ணி ஊற்றி எப்படி நீங்கள் தெளித்து ரெடி பண்ணுவீங்களோ அப்படியுமே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து வீடியோவுக்கு கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருக்கட்டுமேனு இந்த மெத்தடில் வந்து காட்டியிருக்கேன். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டக்கப்புறமா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மரக்கரண்டி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதை வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுனீங்கன்னா மாவு வந்துட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் ஓரளவுக்கு திக்கானக்கப்புறமா கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சம் ஒட்டாமல் நமக்கு கரெக்டாக வரும். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் பேன் வந்து யூஸ் பண்ண பாருங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்கள் நார்மலான நல்லா அடிகனமான கடாய் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு நிமிஷத்துலேயே மாவு நல்லா கெட்டியாகி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போது நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வந்தக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு விட்டுறலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கையை நல்லா ஈரப்படுத்திக்கோங்க. இல்லாட்டி எண்ணெய் தடவிட்டு நல்லா மாவு வந்துட்டு சாஃப்டாக இந்த மாதிரி கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இடியாப்ப உரலில் வந்துட்டு உள்ளே தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்துட்டு தடவிட்டு கொஞ்சமாக மாவு வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். மாவு ஃபுல்லாக உள்ளே வைக்காமல் ஒரு முக்கால்வாசி வர அளவுக்கு வச்சிங்கன்னா போதும். அடுத்தது நீங்கள் நான்ஸ்டிக் தோசை பேனாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நார்மல் இரும்பு தோசைக்கல்லாக இருந்தாலும் சரி, அடுப்பு ஃப்ளேமை நல்லா கம்மியில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்துட்டு லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இடியாப்பம் எப்பவும் போல் எப்படி வந்துட்டு புளிவோமோ அதே மாதிரி நம்ம இந்த தோசை தவாவில் புழிஞ்சிக்கலாம். பட் ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு கனமாக வந்து புழிஞ்சிக்கோங்க. இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து இப்போ நான் திறந்துருக்கேன். இப்போது பொறுமையாக இன்னொரு சைடுக்கு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டக்கப்புறமா ஒரு இருபது செகண்ட் இருந்துச்சுன்னா போதும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி புழிஞ்சு விட்டதுனால கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். பட் இந்த லைட்டிங்க்கு கொஞ்சம் டார்க்காக தெரியுது.
ஒரு பத்து இருபது செகண்ட் கழிச்சிட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அடுப்பு ஃப்ளேம் வந்து மீடியம் இல்லாட்டி கம்மியில் தான் இருக்கணும். ரொம்ப ஜாஸ்தி ஃப்ளேமில் வந்துட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த இடியாப்பம் வந்து நல்லா காரமான சைடிஷ்க்கு வந்து மேட்ச் ஆகும். பட் நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற இடியாப்பம் மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் வந்துட்டு வராது கண்டிப்பாக. இது வந்து ஒரு ட்ரை தான் நான் கொடுத்தேன், அது நல்லாவும் வந்துச்சு. அதனால தான் உங்ககிட்டயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் ஒரு வாட்டி இந்த இடியாப்பம் வந்துட்டு தோசை தவாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு புதுசாகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.